அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத பலன்கள், டிசம்பர் மாத ராசி பலனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ராசியிலே இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்காங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வக்ர நிலையில ரிஷபராசியில் இருக்காரு. 6ஆம் இடத்துல செவ்வாய் கடகராசியில் இருக்காங்க. 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. 11ஆம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, அப்படியே தான் இருப்பீங்களான்னு பார்த்துடலாம். எப்படி என்ன ஏதுன்னு எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்துடலாம். சரிங்களா? இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் 2 இடத்துக்கு மாறுறார். சூரியன் 15ஆம் தேதி வந்துடுறார். எப்படி இருக்கும் உங்கள் வாழ்க்கை? ராசியில சனி இருக்கார். ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடாத கெட்டதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. கடன் பிரச்சனை, மனக்குழப்பம், ஹெல்த்தில் பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போச்சுங்க சார், வேலை போச்சு, தொழில் போச்சு, எல்லாமே இழந்துட்டோம். இந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அதில் சந்தேகமே கிடையாது. மனசுல நிம்மதி இல்லை. எல்லா கும்பராசி நேயர்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி மன உளைச்சல் இருக்கீங்க. அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இது 100% உண்மை தான். எல்லா கும்பராசி நேயர்களும் மன உளைச்சல். ஒருத்தருக்கு வேலையில பிரச்சனை, ஒருத்தருக்கு தொழிலில் பிரச்சனை, ஒருத்தருக்கு பண பிரச்சனை, ஒருத்தருக்கு வந்து உறவினர்களால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, கூட பழகவங்கனாலே பிரச்சனை, வீட்டில் இருக்கவங்கனாலே பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த மாதம் பாருங்க, இந்த பிரச்சனைகளெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்க போது. ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும், ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மாதம் கடைசி பகுதி என்ன காரணம்? டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உங்க ராசிநாதனோட சுக்கிரன் வர்றார். அப்போ உங்க மேல ஒரு வெளிச்சம் படுது. இருட்டுக்குள்ள இருக்கீங்க, நரக வேதனை அனுபவிக்கிறீங்க, மரண வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, வாழ்வா சாவாங்கிற மாதிரி உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. என்ன பண்றது, ஏது பண்றது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, ஏவோ என்னமே உங்களுக்கு தெரியலைங்க. ஒரு மனக்குழப்பம். உங்களை ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் பிடிச்சி வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்கு. ஏன்னா சனி உங்க ராசியில் இருக்கார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சனியோட தாக்கத்துல தான் எல்லா கும்பராசி நேயர்களும் இருக்கு. அப்போ சுக்கிரன் உங்க ராசிக்கு வர்றது ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். இந்த மாதம் கடைசி பகுதி பாருங்க, ஆரம்ப பகுதியில கொஞ்சம் கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஆனால் கடைசி பகுதியெல்லாம் உங்க வாழ்க்கை தலைகீழ மாறும். சரிங்களா? அடுத்த வருஷமெல்லாம் பாருங்க உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு, ஏன்னா போன பதிவுல என்ன சொன்னேன், போன இதுலயே அடுத்த வருஷம் மார்ச் கடைசியில் எண்டிங்லேயே உங்களுக்கு ஜென்மசனி விலகிரும். கிட்டத்தட்ட இன்னொரு 3 மாசம் தான், 3-3.5 மாசம் தான் உங்களுக்கு இருக்கு. கெட்ட நேரமெல்லாம் விலக போகுது. அது இந்த டிசம்பர் மாதம் கடைசி பகுதி 28ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்லது நடக்கும்.
பொறுமையா இருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். சரிங்களா? பொறுமையா இருங்க. எல்லா மனுஷனும் கஷ்டம் இருக்கும், கஷ்டமில்லாத மனுஷன் கிடையாது. எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை கடவுள் கொடுக்க தான் செய்கிறார். இப்போ நேரம் சரியில்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் நல்லா இல்லை, நல்ல ஒரு வாழ்க்கை அனுபவிக்க முடியல. அப்போ இந்த மாதம் கடைசியிலிருந்து உங்களால் நல்ல ஒரு வாழ்க்கை பார்க்க முடியும். ஆரம்ப பகுதி கொஞ்சம் சுமாராக இருக்கும், கடைசி பகுதி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்னு சொல்லிடலாம். ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது இருக்கிறனால பொருளாதார விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு யோசிச்சு பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது, கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் கவனமாக இருக்கணும். வெளி உணவை, ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. 4ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த மாதம் வீடு வாங்கலாமா நிலம் வாங்கலாமா? அது வாங்கலாம், அதுக்குண்டான அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். பட் டாக்குமெண்ட் இந்த பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன்ல இருந்து வந்த பாதிப்பு எல்லாமே கொஞ்சம் கம்மியாகும் இந்த மாதம். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்லாவே இருக்குது. மனக்குழப்பத்தில் இருந்தீங்க, இந்த மாதம் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவீங்க. 4ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாகனம் வாங்குறது, இந்த வீடு வாங்குறது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். லோன் வாங்கியாவது கடனுடனே வாங்கியாவது சேர்த்து வாங்க வச்சிரும் உங்களுக்கு. 6ல செவ்வாய் இருக்கார். 6ல செவ்வாய் இருக்கிறது நல்லதுங்க உங்களுக்கு. பொதுவாக 6ல செவ்வாய் மறைஞ்சிருந்தாலும் அவர் வந்து ருணரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்ப்புகள் எல்லாம் பண்ணுவார். எதிரி உங்களுக்கு ஏதாவது பின்னாடி இருந்து மறைமுகமாக ஏதோ பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா கூட அந்த செவ்வாய் வந்து அந்த எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணி வச்சிருவார் உங்களுக்கு. எதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தா கூட உங்களை மறைமுகமாக தாக்கலாம், உங்களை வளர விடாமல் தடுக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் கூட அந்த செவ்வாய் வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். சரிங்களா? அதனால எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல குரு இருந்து 8ஆம் இடத்துல கேது இருந்து குரு பார்வை இருக்கிறதும், வெளியூர் பிரயாணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம், பிறந்த ஊர் விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு போறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். வேலை கிடைக்குமா? ஒரு சில பேர் கேட்குறீங்க, இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலையை மாற்றாதீங்க. இருக்கிற வேலையை எப்பவுமே ஜென்மசனியில மாற்றக்கூடாது. வேலை வந்து இப்போ இல்லாமல் இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும் இந்த மாதம். சரிங்களா? முயற்சி பண்ணுங்க. சுக்கிரன் பாருங்க, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அவர் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு 11ல இருந்து 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தூக்கம் தூங்குவீங்க நல்லா. டிசம்பர் 2ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் தூக்கம் இருக்கும். பணப்பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அந்த பணப்பிரச்சனையில இந்த மாதம் நடுப்பகுதி அல்லது கடைசி பகுதிக்கு மேலே சமாளிச்சிருவீங்க. ஆரம்ப பகுதி கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுப செலவு வைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? திருமண விஷயங்களுக்காக செலவு பண்றது, நிச்சயதார்த்தம் பண்றது, அது பொண்ணு பெண் வீட்டுக்கு போறது, மாப்பிள்ளை வந்து பார்க்கறது, இந்த மாதிரி ஏதோ திருமண செலவு, சுபகாரியங்கள், சுப விஷயங்களுக்காக செலவு பண்றது இந்த சுக்கிரன் 12ஆம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த டிசம்பர் மாதமே வந்து பாருங்க, சுப செலவு பண்ணுவீங்க கும்பராசி நேயர்கள். இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, சொகுசு பொருட்கள் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. டிசம்பர் 15ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்து 7ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார்.
கணவன் அல்லது மனைவினால் லாபம் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு லாபமும் கிடைச்சிடும். ஏன்னா ஏழாம் அதிபதி 11ல இருக்கார். திருமணஸ்தான ஏழாம் அதிபதி உங்க கலத்திர ஸ்தானாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அவர் 11ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம்னு சொல்லலாம். திருமணத்துக்கு நல்ல வரன் தேடிட்டு இருக்கவங்களாம் ஜாதகம் பார்த்தாங்க சார் செட் ஆக மாட்டேங்குது, வரன் அமையுமா, நல்ல வரன் எங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரதை பார்க்க முடியும். நல்லா இருக்குங்க இந்த மாதம், பயன்படுத்திக்கோங்க. என்ன கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும், ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், யாரை நம்பக்கூடாதுன்னு இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு 10 தடவை 20 தடவைக்கு யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்லது நடக்கும். அதனால தான் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறத உங்களால் பாத்திர முடியும். சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு காலகட்டம் தாங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். இப்போ குழந்தை செல்வம் புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும். ஆனால் வேலையை மாத்திராதீங்க, தொழில் எது ஆரம்பிச்சிடாதீங்க, இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறது நல்லது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நிறைய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க, பண விஷயத்துல கவனமா இருங்க. ஷேர் மார்க்கெட் அப்படி இப்படின்னு பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. ஒரு சில பேர் உங்களுக்கு நட்பு கிடைக்கும், பார்த்து கவனமாக பழகுங்க. சரிங்களா? மனக்குழப்பம், பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த மாதம் கடைசி பகுதி விலக போது ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வரப்போறீங்கிறதுல மறந்துடாதீங்க. அதனால இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். எல்லா கும்பராசினியர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். கஷ்டத்தில் இருக்கீங்க, பிரச்சனையில் இருக்கீங்க, அதிலிருந்து இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே 100% கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்கள் என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு 6 மற்றும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்லை லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸாக ஃபெயிலியரா, வெளிநாட்டை செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.